இந்த நாள் இனிதாகட்டும். இன்றைய தினம் வாழ்க்கை துணை நலம் என்கின்ற பகுதியிலே ஏழாவது பாடல். சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை காக்க வேண்டும் என்பது எல்லோரும் சொல்லுகிற ஒரு இயல்பான ஒரு சொலவடை தான். ஆனால் உள்ளபடியாக வள்ளுவம் என்ன சொல்லுகிறது? அந்த கணவனையும் அந்த குடும்பத்தையும் காப்பது என்பது அந்த பெண்ணினுடைய கற்பினுடைய நிறை தான். அதுதான் தலையாயது. அந்த காப்பு தான் தலையாயதே தவிர நாம் அதாவது ஒரு இல்லத்தினுடைய கணவன்மார்கள் மனைவியை சிறையில் வைத்து காப்பது போன்று காக்க வேண்டிய காப்பு அவசியமற்றது. ஆகவே பெண்கள்தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றுகிறார்கள், பெண்கள்தான் ஒரு கணவனுடைய புகழை காப்பாற்றுகிறான் என்று வள்ளுவம் இந்த பாடலிலே சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. மகளிர் காக்கக்கூடிய நிறை நிறைவு, அந்த நிறை நாட்செல்வி அப்படின்னு சொல்லுவாங்களே திருமணத்திலே, அம்முழுமையான நற்குணங்களை பெற்ற அந்த பெண்தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றுகிறார். எனவே ஆடவர்கள் மகளிரை காக்கவில்லை, மகளிர்தான் ஆடவர்களை காக்கிறார் என்பதுதான் இந்த குறளிலே சொல்ல வந்த செய்தி. சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும்? யார் பெண்களெல்லாம் காப்பா யார் யார் செய்ய முடியும்? மகளிர் நினைத்து அவர்கள்தான் இந்த குடும்பத்தை காக்க முடியும். மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை தலையாயது என்று கூறுகிறார். மீண்டும் நாளை ஒரு சந்தர்ப்பத்திலே அடுத்த குறளை பற்றி சிந்திப்போம்.